நல்லபடியா கொடையா நல்ல செழிப்பையா.
கொஞ்ச நாளுக்கு அவன் சேட்டை இருக்குதான் செய்யும் அந்த வாடகை. ஆனா அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைப்பேன். நான் போய் சொல்லி உன் கையில திருநீர் கொடுக்க மாட்டேன். ஏங்க
வீட்டில் ஒன்றும் காட்டு போலாம் இருக்கு.
நான் சொல்லும் போதெல்லாம் என் பேச்சை கேட்காம இந்த கொடைக்கும் கரிசேவல் செங்கேவல் கொடுன்னு நல்லா அங்க போயிட்டு சும்மா தானே வெறும் கையோட தானே வந்தான்.
எங்க
அவன் இருக்கணும்னு அங்க போனால நான் இங்க கேட்டல அவன்கிட்ட. அங்க போய் அவன் கூட நீ கூப்பிட்டா வந்துருவானா? இல்ல அவன் போனா வந்துருவானா? நான் அங்க போய் நிக்கலன்னா அவனால வர முடியுமா அங்க? நான் அவன்கிட்ட சொன்னல ஒரு கருசேவல் செஞ்சவல் கொடுன்ட்டு. அவன் இங்க உள்ளவன் தான் நான் சொல்றல, என்ன நம்புறல்ல, அப்புறம் என் பேச்சையா நம்ப மாட்டேங்கிறா? இங்க எல்லாருக்கும் தெரியும் அவன் எவ்வளவு கோபத்துல அந்த மூட்டில நின்றுட்டு இருக்கிறான். கொஞ்சம் சேட்டை பண்ணதான் செய்வான் அவன். நான் போய் சொல்லி திருநீர் கொடுக்க மாட்டேன். திருநீரை வாங்கிக்க, நான் சேட்டையை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறேன். மீறி அப்ப இப்பவும் நீ சொன்னது மாதிரி தான் நான் நடக்கணும்னா நான் நடக்க தயார். என்ன செய்யணும் சொல்லு. நான் சொல்ற மாதிரி நீ நடக்கிறீன்னா வாங்கிக்க.
நீ தன்மானம் செய்யணும்னா என்ன செய்யணும் சொல்லு.
இப்ப நீ எதுவும் செய்யலையே. நீ சொல்லதான் எத்தனையோ கேள்வி கேட்டு உனக்கு செஞ்சு
ஹலோ.
நான் செஞ்சுட்டு இருக்கேன்.
கொடுத்துருக்குறானே, அது உனக்கு தெரியுமில்ல. நீ கேட்டு நான் செஞ்சு கொடுத்தே கொடுக்கலையா? ஆனா நான் சொல்றது நீ செய்யலையே.
சொல்லி வரும் கொடுப்பானா கொடுப்பான் சொப்பனத்தில்.
ஆடிடுவான்.
சொல்லி வருவான் கொடுப்பான
ஏ கொடுப்பானா.
சொப்பனத்தில் அவன் ஆடிடுவான்.
அந்த வாதைக்கு 3 கூட அவன் சொந்த கூட வாங்குவான். 3 குடும்பத்தை மேல வச்சு தூக்கி வச்சுட்டு அவன் வந்து அந்த இடத்துல வந்து உட்கார வருவான். நீ அவனை கூப்பிட போண்டா, நான் இங்கிருந்து சத்தம் கொடுத்தானா அவன் துள்ளி குதிச்சு வருவான். ஆனா இந்த கொடைக்கு அவன் கோபமா இருக்கிறான். இவ்வளவு சொல்லியும் நான் கேட்காம ஒரு கருத்தையோட தங்கவேல் கொடுத்தேன். ஆனா என்னைய மதிக்காம நீங்க அங்க போனீங்களா? வந்தானா?
தீராத நோய்களெல்லாம், தீராத நோய்களெல்லாம், நோய்களெல்லாம்
நோயெல்லாம் நோயெல்லாம்
திருநீற்றால் தீர்த்திடுவாயே, திருநீற்றால் தீர்த்திடுவாய்.
தீராத நோயெல்லாம், தீராத நோயெல்லாம்
ஏ நோய்களெல்லாம்
திருநீற்றா தீர்த்திடுவான், திருநீற்றா தீர்த்திடுவான்.
மாறாத நோய்களெல்லாம் அவன் மஞ்சனையார் மாற்றிடுவான்.
இடுவார்
இந்த மாயாண்டி சுடலையா நீ வந்தாலும் போதும் ஐயா, என் மக்கள் கூரை தீர்ந்திடுமே.
ஐயா ஐயா
ஐயா சுடரில் பிறந்த பிள்ளை,
பிள்ளையா
செல்ல பிள்ளை சுடலை ஐயா, ஐயா மணிவிளக்கில் பிறந்தவனாயே, மணிவிளக்கில் பிறந்தவனா,
ஐயா பிறந்தவரா அந்த பிறந்தவரா
பிறந்தவனா மாயாண்டி சுடலை ஐயா, மாயாண்டி சுடலை ஐயா,
மணி விளக்கில் பிறந்தவரா
எனக்கு நீ எப்பவும் செய்யட்டாலும் அவன் என்னைக்கு
சுடலை மாடல் மாசான சுடலை மாடல்
ஏ சுடலை ஏ சுடலை மாட,
மங்கையான பேச்சியோடு, மங்கையான பேச்சியோடு
ஏ மாசான சுடலையோடு, மாசான சுடலையோடு,
சுடலையோடு
மங்கையான பேச்சி அம்மாவே, மங்கையான் பேச்சி அம்மாவே,
மேல தூக்கி வைப்பேன்.
பேரழகு வராடு செண்டமுண்டன் தலைவருக்க
ஆடு அருக்கே
அவகரித்த அம்பிகையா அந்த வீரப்பல் விருஷடையா வீரப்பல்ல விருஷடையா வெற்றி கொண்ட திருமுகம்மா
சடையாயே சடையாயே.
வீரப்பள்ள விரிசடையா உண்ட திருமுகமாயே.
அம்மை கொட்டு போல அவழகா அம்மா பிரம்ம சக்தி
பிரபாசத்து
பேச்சி அம்மா.
பேச்சி அம்மா.
ஐயா, வந்திருக்க பிள்ளைகளுக்கு நல்ல வியாபாரம் சொல்லி கொடு.
அடி அடி ஒய்யாமனு பாடுற அடி கொஞ்ச நேரம்.
அடிங்க அடிங்க.
வேலை நல்ல வேலை ஐயா, வேலை ஐயா, விளையாட இது சமயம்
வேலையை
எனக்கு வேலை ஐயா.
இது சமயம் தானே
மெய்யந்தானே புகழ் படைத்த மாசானோ, புகழ் படைத்த மாசானோ
மையந்தானே. பொய் சொல்ல மையந்தானே, பொய் சொல்ல மையந்தானே.
மெய்யந்தானே.
புகழ் படைத்த மாசானோ, புகழ் படைத்த மாசானோ.
அம்மா அறையில் ஒரு சல்லடம்மா,
ஏடம்மா.
சல்லடம்மா.